ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம் திருப்பாவி பதினான்காவது பாசுரம் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர்வாய் நிகழ்ந்து ஆம்பளைவாய் வாய் கோம்பின காணும் செங்கல் வெம்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாதாய் நா உடையாய் சங்குடு சக்கரம் எந்தும் தடை கையன் பங்கைய கண்ணான பாடலோ வெம்பாவாய் ஆண்டாள் திருவடியிலே சரணம் ஒரு எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே கொடுத்த வாக்கை மறந்ததற்காக விற்கப்படாதவளே உங்கள் வீட்டின் பின் வாசலில் உள்ள தோட்டத்து நாடகத்தில் நீர் மலர்கள் மலர்ந்துவிட்டன ஆம்பல் மலர்கள் தவை கவிழ்ந்தன காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண் பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கும் முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றன ஆனால் பெண்ணே சங்கும் சக்கரமும் ஏந்திய வளமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற வீழ்த்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் எழாமல் இருக்கிறாயே வாக்கு கொடுப்பது மிக மிக எளிது அதை காப்பாற்ற முடியுமான தெரிந்து பேச வேண்டும் வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் குழு கொஞ்சம் கூட வெட்கொடுகிறார்களே என ஆண்டால் வகுத்துகிறாள் நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும் சொன்னதை செய்ய வேண்டும் என்பதை பாடல் உணர்